ஐரீன்.
வற்றாத கருணையும் அண்ணல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அன்னாரது குடும்பத்தினர், மேலும் இந்த சங்கை மிகு பள்ளி வாயில் திறப்பு நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து பேராவலோடு வந்து கலந்து கொண்டு இந்த விரிவாக்க பணி சிறப்பாக நடைபெற்றிருப்பதை பற்றி பாராட்டியும் வாழ்த்தியும் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் நமது முஹல்லாக்களிலும் இன்ஷா அல்லாஹ் இதை போன்று மற்றும் இதைவிட பிரம்மாண்டமாக கட்ட வேண்டும் என்ற ஒரு ஆவல் தோன்ற வேண்டும் என்றும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தங்கள் மீதும் அந்த ஏகவல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
பூபா கூட.
அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நலவை நாட வேண்டும் என்று நாடிவிட்டால் எப்படியும் ஒரு நூலை கொடுத்து விடுவான்.
இரு இரு பூபா, இரு பூபா. பூபா.
அந்த வகையிலே நமது இந்த மசூதி காலனி பள்ளிவாயல் நிர்வாகத்தினருக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த பள்ளியை புதியதொரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை தோற்றுவித்தார். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணைகளில் ஒன்று என்னவென்றால், நாம் ஒரு நலவை நினைத்தோம் என்றால் சொன்னாலே அதற்குரிய நன்மை அல்ஹம்துலில்லாஹ் எழுதி விடுகிறான். அதை செய்த பின்பு பன்மடங்கு எழுதுகிறான் இன்ஷா அல்லாஹ். தீமைகளோ நினைக்கும் போது இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தீமையை பற்றி அல்லாஹ் குற்றம் பிடிப்பதில்லை, செய்தால் மட்டுமே பிடிப்பான். அந்த வகையிலே மிகவும் இந்த பள்ளியை நேர்த்தியான முறையில் கொண்டு வர வேண்டும் என்று பேராவல் கொண்ட இந்த ஜமாத் நிர்வாகத்தினருக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒரு மனதில் ஒரு ஆர்வத்தை போட்டு நம்மை அழைத்து அல்ஹம்துலில்லாஹ் சுமார் ஒரு வருடங்களுக்கு முன்பாக இந்த கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று அல்ஹம்துலில்லாஹ் அழைத்து பேசினார்கள். அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அருமை தலைவர் அவர்களும் பெரும் மரியாதைக்குரிய செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் அழைத்து இந்த பள்ளி விஷயமாக பேசினார்கள். நம்ம சொன்னோம், அல்ஹம்துலில்லாஹ் இதை நம்ம ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் செய்து தருவோம் அப்படின்னு சொன்னோம். சரி என்று அவர்கள் கமிட்டியிலே முடிவு செய்து நம்மை அழைத்து பேசினார்கள். நம்மள அவர்களிடம் கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? நமக்கு நீங்க முழுமையான உரிமை தாருங்கள், உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் அதை செய்து தருவதில் நாங்கள் எவ்வித தயக்கமும் காட்ட மாட்டோம் சொல்லிவிட்டு, நாமும் சரி நமது குழுவினர்களும் சரி இந்த விஷயத்தில் இன்ஷா அல்லாஹ் சிறப்பான முறையில் செயல்பட்டு நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீர்களோ அதை விட பிரம்மாண்டமாக இன்ஷா அல்லாஹ் செய்து தருகிறோம் என்று தவக்கல் இறைவன் மீது வைத்து துவங்கினோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அளப்பரிய அல்ஹம்துலில்லாஹ் பணியாற்றினார்கள் நிர்வாகத்தினர்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால், ஒரு குறுகிய காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய பள்ளியை கொண்டு வர வேண்டும் என்பது பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய ஒரு சவால் தான், இல்லை என்று சொல்லவில்லை. காரணம், பலதரப்பட்ட எத்தனையோ சிக்கல்களையும் இன்னல்களையும் சவால்களையும் சமாளித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அப்படி ஒரு காலகட்டத்திலே இவ்வளவு பெரிய பள்ளிக்காக அல்ஹம்துலில்லாஹ் உதவுவதற்காக அல்ஹம்துலில்லாஹ் மக்கள் எல்லோரும் முன் வந்து கொடுத்தார்கள். அல்லாஹ் அவங்களுக்கும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கருணை புரிய வேண்டும். மேலும் இந்த பள்ளியினுடைய விரிவாக்கத்துக்காக ஆர்வமோடு செய்த இந்த நிர்வாகத்தினர்களுக்கும், அதேபோல் பங்கெடுத்து செய்த எங்களுக்கும், அல்ஹம்துலில்லாஹ் நம்மோடு பயணம் செய்த நமது குழுவினர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தர வேண்டும் என்ற ஒரு பேரார்வமோடு இன்ஷா அல்லாஹ் சிறிய ஒரு துவாவை இங்கே நாம் வைக்கிறோம். எனவே அன்புமிக்க சகோதரர்களே, இந்த ஒரு நல்ல தருணத்தில் அல்ஹம்துலில்லாஹ் தங்கள் முன் நான் ஒரு தகவலை சொல்ல ஆசைப்படுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த கட்டிட பணியை அல்ஹம்துலில்லாஹ் 20 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் பல்வேறு கட்டிடங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் மன நிறைவு தரும் என்பது பள்ளி. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விதத்திலும் மன நிறைவு தந்தாலும் அதிக மன நிறைவு தரக்கூடிய விஷயம் இந்த பள்ளி என்று நான் உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே அல்ஹம்துலில்லாஹ் இது 4வது பள்ளி இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், முதலிலே தாம்பரம் ரங்கநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஜாக் அமைப்பினுடைய பள்ளியில் மேல்தளத்தை கட்டினோம். கீழ்த்தளம் ஆரம்பமாக கட்டி முடிக்கப்பட்டிருந்தது, மேல்தளம் கட்டினோம் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக வேளச்சேரி மஸ்ஜிதுர் ரஹ்மான் ஜாக் பள்ளி நிர்வாகத்தினர் அங்கே அணியை கேட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ் ground floor, first floor, second floor என்று 3 தளங்களிலும் சுமார் ஒரு 8500 சதுரடி அளவிலே கட்டி அல்ஹம்துலில்லாஹ் முடித்து கொடுத்தோம். மஸ்ஜிதுல் முபாரக் நிர்வாகத்தினர் அவர்கள் இங்கே மதரசா கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அதையும் கட்டி கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அதே போன்று இந்த மஸ்ஜிது நூர் பள்ளி கட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததாக கருதி இதையும் நாங்கள் செய்து கொடுத்தோம். இன்னும் மேலதிகமாக ஒரு தகவலை சொல்ல விரும்புகின்றேன். இங்கே இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் நிர்வாகிகளும் சரி, ஜமாத்திலும் சரி, இல்லை வெளியிலிருந்து யாராவது ஜமாத்தினர்கள் இங்கு வந்திருந்தாலும் சரி, உங்கள் பகுதியிலே சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பகுதியில் ஏதேனும் இன்ஷா அல்லாஹ் பள்ளிகள் கட்ட வேண்டும் என்று சொன்னாலும், அல்லது அதை மராமத்து செய்து தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த நேரமும் இன்ஷா அல்லாஹ் செய்து தர தயாராக இருக்கிறோம் என்பதையும், இன்ஷா அல்லாஹ் எவ்வித இவ்வுலக பிரதிபலனும் எதுவும் எதிர்பாராமல் செய்து தர இருக்கிறோம் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தங்கள் முன்னிலையில் இன்ஷா அல்லாஹ் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். மேலும் இன்ஷா அல்லாஹ் ஹிதாயத்து பெறாத மக்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து, ஹிதாயத்து பெற்ற மக்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பெற்ற ஹிதாயத்தை பேணி காத்து நேரான வழியோடும் நிம்மதியான வாழ்வோடும் சீரோடும் சிறப்போடும் சிரிப்போடும் செழிப்போடும் சிறந்த நல்ல சிந்தனையோடும் எல்லா நலமும் வளமும் பலமும் பெற்று இன்ஷா அல்லாஹ் பல்லாண்டு காலம் ஈருலகிலும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தை பிரார்த்தனையாக எடுத்து வைத்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம்.
வெயிட் பண்ண, பிடிச்சிக்கோ, ஒரு நிமிஷம் பிடிச்சிக்கோ.